கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. உலகமாயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. அற்புதமானவர்களே, இது ஒரு முக்கியமான பதிவு. என்னென்னா, ஏன் இந்த பாடலை சொன்னேன்னா, அருணோதயம்னு ஒரு அற்புதமான திரு கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல், திரு சிவாஜி ஐயா நடிச்சிருப்பார். ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த உலகம் நல்லதையே பார்க்காது, கெட்டதை தான் உங்களுக்கு முதல்ல தெரியும். கெட்டதாக தான் தெரியும், கெட்டதை கூட தெரியாது, கெட்டதாக தான் தெரியும். ஏன்னா இன்றைக்கி காலையில் ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஐயா, இந்த மாதிரி ஒரு டாக்டர் பாருங்கள், அசோகன் வீட்டை ஜப்தி பண்ண MGRன்னு ஒரு வீடியோ பேசியிருக்கிறாரு, அவர் இப்பயே தான் பேசிகிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் நீங்கள் அதுக்காகவாவது நீங்கள் பேசணுங்கன்னு சொல்லி என்ன காலையில் ஒரு ஃபோன் வந்தது. நான் சொன்னேன், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அலட்சியப்படுத்துங்க, இந்த உலகம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த வாயில் ஏதாவது ஒரு பல்லு விழுந்து போச்சு வச்சுங்க, அந்த நாக்கு என்ன பண்ணும், அந்த பல்லு இல்லாத இடத்த தான் நோண்டிக்கிட்டே இருக்கும். அதை நல்லா இருக்கு பார் பல்லு, அதை பார்க்கவே பார்க்காது. அந்த மாதிரி மனிதனுடைய கேடுகட்ட மனம் என்ன பண்ணும், ஏதாவது சந்து பொந்து இருந்து வச்சுக்கணும், அதையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் சொன்னேன் அவர்கிட்ட, வேணாங்க இதை அலட்சியப்படுத்துங்க, இல்லைங்க நீங்கள் கண்டிப்பாக பேசணும், நீங்கள் கண்டிப்பாக பேசுங்க, உங்களுக்கு மனம் வருத்தமாக இருக்குன்னு சொன்ன உடனே சரி நான் பேசுகிறேங்கன்னு சொல்லி அதுக்காகவே இந்த நான் பதிவிடுறேன். என்னென்னா, திரு அசோகன் தெரியும் உங்களுக்கு, பெரிய மானஸ்தர் அவர், அவர் சாதாரண ஆள் கிடையாது. நான் வந்து திரு ஆரூர்தாஸ் ஐயா அவர் வந்து அசோகனை பற்றி சந்திரபாபு பற்றிலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே நிறைய வந்து அவங்க லிக்வர் யூஸ் பண்ணுவாங்களாம், நிறைய குடிப்பாங்களாம். அது MGRக்கு பொதுவாகவே ஒழுக்கம் சரியாக இல்லைன்னா பிடிக்காது. இருந்தாலும் அசோகன் வந்து ஒரு நல்ல நண்பரை தான் பழகிருக்கிறார் mgr கூட. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல மானசன்னு சொல்கிறார். யார்? KP Ramakrishnan சொல்லுவார் அவருடைய புத்தகத்தில். அதாவது இது வந்து இவர் அசோகன் சொல்கிறாரு, அவர் வீட்டை ஜப்தி பண்ணார், அவர் வந்து விடலை அப்படின்னு எனக்கு ரகசியம், அந்த ரகசியம் சொன்ன ரகசியம். இவர் என்ன பண்ணுறாரு அந்த டாக்டர், நான் ஒரு ரெண்டு பதிவு தான் பார்த்தேன். அவருடைய பாணியே அந்த உடல் மொழியே என்னவா இருக்குதுன்னா, இந்த கிருஷ்ண பரமாத்மா மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய வாழ்க்கையும் அங்கிருந்தே பார்க்குற மாதிரி ஒரு டாப் ஆங்கிலேருந்து பார்க்குற மாதிரியே பேசுகிறாரு. உண்மையாக சொல்ல போனால் அவரை மாதிரி ஒரு அவரை விமர்சிக்க கூட நமக்கு எனக்கு பிடிக்கலைங்க. என்னென்னா, என்ன மனுஷன் நீ, என்ன மனுஷன்? திபெத்தில் ஒரு சாது இருந்தார், மிலரேபான்னு ஒருத்தர் இருந்தார். ரொம்ப அற்புதமான சாது. அவர் ஒரு எப்பவும் அடிக்கடி சொல்லுவாராம், நான் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு அற்புதமான புல்லாங்குழல் வாசிக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். சொன்ன உடனே சில பேர்லாம் என்னங்க நீங்கள் புல்லாங்குழல் வாசிக்கிறாராம் அவர் யார் தெரியுமாங்க, அவர் பக்கா திருடங்க அப்படின்னுவாங்க. இவங்கெல்லாம் தார்மீகமற்றவர்கள் அப்படின்னுவார். அதே மாதிரி நான் சொல்லுவேன், என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லி ஒருத்தர் பக்கா திருடங்க அவர் அப்படின்னு நான் சொன்ன வச்சுக்கோங்க, என்னங்க அப்படி சொல்கிறீங்க, அவர் என்ன அழகாக புல்லாங்குழல் வாசிப்பார் தெரியுமா, எவ்வளோ அற்புதமாக வாசிப்பார் தெரியுமா, அதை கேட்டால் அப்படியே மயங்கிடுங்க, அப்படிப்பட்டவர் திருடனா இருக்க முடியுமாங்க அப்படின்னு மாற்றி சொல்லுவாங்க. அப்போ நினைப்பேன், இவங்க தான் தார்மீகமானவர்கள் அப்படின்னுவார். அதாவது எம்ஜிஆருடைய பண்புகளை இவ்வளோ பிரமாதமாக எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். நான் இந்த வரைக்கும் நான் நிறைய ஆராய்ச்சி கூட பண்ணேன், நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், மஞ்சுளா அம்மா கிட்ட, மனோரமா அம்மா கிட்ட. சில விஷயங்கள் வந்து நெகட்டிவாக இருந்தால் கூட அதை கூட நான் சொல்லியிருக்கேன். சோ சொன்னார் பாருங்க, அவருடைய ரியாக்ஷன் தான் இருக்குமே தவிர அவங்க என்ன பண்ணாங்க கூட சொல்ல மாட்டார். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் அப்படின்னுவார். அதாவது அவர் வந்து தன்னோட ரியாக்ஷன் செலுத்துவாரே தவிர அவங்க என்ன பண்ணாங்கன்னு யார்ட்டையும் சொல்லக்கூட மாட்டார். அதுதான் சந்திரபாபுக்கு நடந்தது. அசோகன் சாமி இது வந்துங்க, அவருடைய மகன் வின்சென்ட் அசோகன் ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய பதிவு கேட்டு பாருங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், இவ்வளவோ அற்புதமான பண்புகள் நிறைந்தவர்கள் அந்த பழி வாங்குற எண்ணமோ இல்லை வந்து உள்ளிருந்தே கெடுக்கிற எண்ணமோ நிச்சயமே வராது. ஏன்? அதுக்கு தான் இந்த பதிவை நான் பயன்படுத்துகிறேன். அதனால தான் கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்புன்னுவார், சான்றாண்மையில் வைப்பார். அதாவது உலகத்திலேயே மிகச்சிறந்த நோன்பு எது தெரியுமா? எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, இதாண்டா நோன்புன்னுவார். பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்புன்னுவார். என்ன அற்புதங்க அது. அதாவது மற்றவருடைய செஞ்ச தீமையை சொல்லவே கூடாதுன்றார் பாருங்க. இதுதான் உலகத்தை உயர்ந்த சால்பு, சான்றாண்மைக்கே ஒரு பண்பு அப்படின்னுவார். என்னங்க அதாவது இவங்கெல்லாம் இந்த டாக்டர்லாம் நான் நினைப்பேன், இது காலம் இப்படி தான் வெளிப்படுத்தும். ஏன்னா நல்லதுகள்லாம் நிறைய இருக்கிற போது கெட்டதும் சில வரும். அதனால தான் சொல்லுவார், புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும் அப்படின்னுவேன். இந்த சொல்றதுல உங்களுக்கு என்னையா வந்துடுது? நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன வந்துடுது? இப்போ திருந்த போகிறாங்களா மக்கள்? எல்லாம் பண்ண என்ன உனக்கு கேடு கட்டத்தனமா இல்லையா? அந்த ஆள ஒரு மனிதனா கூட மதிக்கூடாதுங்க. அது என்ன அவருடைய சகோதரர்லாம் ராசாராம எல்லாம் அற்புதமான ஆள், என்ன நன்றி உணர்ச்சி. அந்த புத்தகத்தை படிச்சானா இல்லையான்னு தெரியல. அந்த ஆள் வயிற்றுச்சலாக இருக்காது. நிறைய பேர் எனக்கு சொல்கிறாங்க, என்னையா அந்த டாக்டர், என்னையா அந்த டாக்டர்னு கேட்குறாங்க. என்ன ஒரு எதுக்கையா நீங்கள்லாம் ஒரு டாக்டர் எதுக்கு சொல்லிக்கிறீங்க? பாருங்க, KP Ramakrishnan ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், சொன்ன பாருங்க, புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தருன்றான். செத்து போலாம் ஏன் ஒருத்தர் போய் புறங்கூற பேசுறதை விட?
அது மாதிரி அந்த KP Ramakrishnan சொல்கிறார் நிகழ்ச்சி, இப்படிப்பட்ட mgr ஐயா செய்வார். அவர் சொல்கிறார், ரெண்டு நிகழ்ச்சி சொல்கிறேன் கேளுங்க. 1977 சிவகங்கை பக்கத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டம். அப்போ KP Ramakrishnan தான் மெய்க்காவலர். இவர் MK தர்மலிங்கம்னு மாடக்குளம் தர்மலிங்கம், அவங்கெல்லாம் ஸ்டண்ட்டு ஆளுங்க, அவங்கெல்லாம் கூடவே இருப்பாங்க mgr மெய்க்காப்பாளர்கள் மாதிரி. அந்த KP Ramakrishnan சொல்கிறார், என்ன விசுவாசமாக சொல்கிறார் பாருங்க. 1977 நாங்கள் வந்து சிவகங்கை பக்கத்தில் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டம். அந்த கூட்டத்தில் தான் ஒரு ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார் mgr கையால். அந்த கூட்டத்தில் தான் மதுரை முத்து வந்து மறுபடியும் அதிமுகவில் சேர்றாரு. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிற போது MGRக்கு அவர் எப்பவுமே ஒத்த தலைவலி, ஒத்த தலைவலி வருமா, ஒரு பக்கமாக தலைவலி வருது பாருங்க, அது வருமா. அப்போ என்ன பண்ணுவாராம், வாமிட் பண்ணால் தான் அது சரியாகுமா அவருக்கு. அந்த மாதிரி அந்த கூட்டத்தில் கலந்துக்கும் போது திடீர்னு ஒரு ஒத்த தலைவலி வந்துச்சான். ஒரு வக்கீல் பிள்ளப்பன் அப்படின்னு அவருடைய ஏற்பாடு செஞ்ச கூட்டமாக அது. பிள்ளப்பன் அப்படின்னு ஒரு வக்கீலாக அவர் ஏற்பாடு செஞ்ச கூட்டமாக. அப்போ ஒரு திடீர்னு ஒத்த தலைவலி வந்த உடனே என்ன பண்ணாராம், சரி பக்கத்தில் ஏதாவது ஒரு பாத்ரூம் வாந்தி எடுத்தால் சரியாகுன்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்ணாராம் KP Ramakrishnan பக்கத்துலேயே ஒரு அரசாங்க அந்த ஓய்வு அறை இருக்கும் பாருங்க, பயணியர்கள் அந்த அறைன்னு இருக்கும் பாருங்க அங்கங்கே பொதுப்பணித்துறையில், அந்த மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அரசாங்க கெஸ்ட் ஹவுஸ் வந்து அதில் ஒரே ஒரு ரூம் தான் இருந்ததுதான். ஓடி போய் என்ன பண்ணாராம் KP Ramakrishnan அங்கே போய் கேட்டு வரலான்னு போனால் அங்கே சென்னையை சேர்ந்த ராயப்பேட்டை சேர்ந்த அரசு மருத்துவமனையில் டாக்டராக இருக்காங்க, லேடி டாக்டராக இருக்காங்களாம். அவங்க பேர் கமலான்னு சும்மா மாற்றி சொல்கிறார் பேரை, கமலான்னு குறிப்பிடுறாரு, ஆனால் அது வேற பேர். அந்த அம்மா அங்கே வந்து தங்கியிருக்கிறாங்களாம் ஹஸ்பண்டோட. அப்போ இவர் போய் என்ன பண்ணியிருக்காரு KP Ramakrishnan, அம்மா mGRக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது, கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் உங்கள் பாத்ரூம் யூஸ் பண்ண முடியுமாமா, அவர் வாமிட் பண்ணணும் அப்படின்னு. சரிங்க வாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்களாம். mgr கூட்டு வந்து வாமிட் பண்ணிட்டு இருக்கிறாராம் பாத்ரூமில். உடனே MK தர்மலிங்கமும் KP Ramakrishnan ஐயாவும் அவருடைய முதுகத்தை, அதாவது அவர் வாமிட் பண்ண பண்ண முதுகை தடவுறாங்களாம், அப்படிதான் தடவாங்களாம். அப்படியே தடவிட்டு இருக்காங்களாம். உடனே மிஸ்டர் இங்கே வாங்க அப்படின்னு அந்த லேடி டாக்டர் கூப்பிட்றாங்களாம் KP ராமகிருஷ்ணனை. அவர் என்ன கூப்பிட்றாங்கன்னு சொல்லி வெளியே வந்தால், என் ஹஸ்பண்ட் வந்துட்டாரு, நாங்கள் சாப்பிட்ணோம், mgr வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே திக்குன்னு அடிச்சான் அவருக்கு. mgr கேட்டாராம் பாத்ரூம்ல வந்து. உடனே வாயை கழுவிட்டு நேராக வெளியே வந்தாராம். சாரி மேடம், உங்களை வந்து நாங்கள் தொந்தரப்படுத்துறதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு mgr அங்கேருந்து கிளம்பிட்டாராம். இவருக்கு கடுமையான வருத்தமாகி போச்சான் KP Ramakrishnan. ஏன்னா mgr இப்படி அவமானப்படுத்திட்டாங்க இந்தம்மா சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், அப்படியே இருந்துட்டு என்ன பண்ணாராம், வந்துட்டாராம். பாருங்க, நாளடைவில் எலெக்ஷன் நடக்குது, mgr CM ஆயிட்டாரு. ஆனால் மனசில் இவருக்கு யாருக்கு KP ராமகிருஷ்ணனுக்கு கடுமையான கோபமா, இந்த லேடி டாக்டர் என்ன நம்மளை இவ்வளோ அவமானப்படுத்திட்டாலே சொல்லி என்ன பண்ணாராம், சிஎம் ஆன ஒன்று mgr கிட்ட, அண்ணா இந்த மாதிரி அந்த லேடி டாக்டர் நீங்கள் டிரான்ஸ்ஃபராவது பண்ணணும் அண்ணா, எவ்வளோ அவமானம் நான் நடத்திட்டாங்க என்ன அப்படின்னு நம்மளை நடத்திட்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்ன உடனே சரி சரி நீ அவங்களுடைய விவரம் எழுதி கொடு அப்படின்னு சொன்னாராம் mgr. உடனே இவர் என்ன பண்ணாராம், உடனே அந்த அம்மா என்ன யார் என்ன விவரம் எழுதி கொடுத்துட்டாராம். எழுதி கொடுத்துட்டு 2 வாரம் பொறுத்து என்ன பண்ணாராம், யார் KP Ramakrishnan அரசு மருத்துவ மனைக்கு போய் பார்க்குறாராம், அந்த டாக்டர் வேலை செய்கிறாங்களா, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களான்னு. போனால் அங்கே தான் வேலை செய்கிறாங்களாம். என்னடா 2 வாரம் ஆகி போச்சு, என்னடா இவங்க என்ன வேலை செஞ்சுங்கிறாங்க, ஒன்றும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், மறுநாள் ராமவரம் தோட்டத்துக்கு போனாராம் கேபி ராமகிருஷ்ணன். மந்திரிகளெல்லாம் mgr பார்க்க வந்தாங்களாம். பார்த்து எல்லாம் போகட்டும் போகட்டும் போது கடைசியாக போன பிறகு இந்த லேடி டாக்டர் விஷயம் மனசை உறுத்திட்டு இருந்ததான் அவருக்கு. இந்த லேடி டாக்டர் விஷயம் என்னென்ன இப்படி பண்ணவே இல்லைன்னு சொன்ன உடனே mgr சொன்னாராம், நமக்கு அந்த தண்டிக்கிற மனப்பான்மை வேணாம், நமக்கு வந்து அந்த தண்டிக்கிற மனப்பான்மை வேணாம் ராமகிருஷ்ணன். சூரியனை பார்த்து நாய் குலைச்சா அது எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். என்ன வார்த்தை பாருங்க, நம்ம வந்து பழி வாங்குற எண்ணம் நமக்கு வேணாம், சூரியனை பார்த்து நாய் குலைச்சா அதுக்கு எஃபெக்ட் இருக்கா சொல்கிறாரு. என்ன பாருங்க mgr, யார் கேபி ராமகிருஷ்ணன் சொல்கிறார், தன்னை அவமானப்படுத்துறதுக்கு நான் சொல்கிறேன், அதை கூட அவர் எப்படி எடுத்துக்கிட்டார். இப்படிப்பட்ட உள்ளம் உள்ள சொன்னா பாரு மிலரேபா, இப்படிப்பட்ட ஒரு தார்மீகமான எண்ணம் உள்ளவர் தார்மீகமற்ற வேலை செய்வாரா? இந்த அறிவு உங்களுக்கு இருக்குதா பாருங்க, இருக்குது, யோசிச்சு பாருங்க. இது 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 அசோகன் சார் சொன்ன விஷயத்தையே கேபி ராமகிருஷ்ணன் அழகாக குறிப்பிட்டிருப்பார். 1973ல், 1974 படம் ரிலீஸு, 73ல் ஷூட்டிங் நடக்குது. அப்போ தான் திண்டுக்கல் பை எலெக்ஷன் நடக்குது பார்லிமெண்ட்டுக்கு. உங்களுக்கு தெரியும், அந்த விவரமெல்லாம் தெரியும். அதனுடைய வெற்றியை கூட இந்த நேற்று இன்று நாளை படத்தினுடைய பாடல் இடைவெளியில் அந்த வெற்றியை பற்றி அந்த பேனர் காமிப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு அரசியல் சார்ந்த அந்த காலத்தில் ரொம்ப முக்கியமான படம். அது திரு எஸ் ஏ அசோகன் தான் ப்ரொடியூசராக இருந்தார். அது பாருங்கள், அந்த கேபி ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு. அது வந்து அந்த படம் எடுக்கிற போது அயனாவரத்தை சேர்ந்த டிமாண்டி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் தான் பெரிய ஃபினான்சியராக, அவர் தான் முதல்ல ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு நாளடைவில் அவருக்கு முழுசாக பண்ண முடியல, விட்டுட்டார். விட்ட உடனே படத்தில் வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸு, ஸ்டண்ட்டு யூனியன் சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸு, நடிகர்களுக்கெல்லாம் நிறைய பணம் கொடுக்க முடியலையாம். யாரு திரு எஸ் ஏ அசோகனால. அசோகனை பற்றி அவர் சொல்கிறார், ரொம்ப மானஸ்தன், ரொம்ப மனம் உளைச்சலாக இருந்தார், நம்ம பணம் கொடுக்க முடியலையே, இந்த மாதிரி டிமாண்டி வந்து பணம் கொடுக்கலையேன்னு வருத்தப்படும் போது அவர் என்ன பண்ணாராம், ரொம்ப கஷ்டமாக இருந்தாராம் அசோகன். அந்த மாதிரி நேரத்தில் சொல்கிறாரு கேபி ராமகிருஷ்ணன், ஒரு நாள் நள்ளிரவு நேரம், நான் அப்போ நந்தனத்தில் இருந்தேன், என்னோடய வீட்டில், நான் நந்தனத்தில் வாடகை வீட்டில் இருந்தேன். அப்போ வந்து ஒரு நள்ளிரவு 12 மணிக்கு கதவு தட்டுறாங்க. யாரும் திறந்து பார்க்குறேன், பார்த்தா அசோக அண்ணா நிற்கிறாரு. அண்ணா என்னண்ணா இந்த நேரத்தில் நிற்கிறீங்க, என்னண்ணே அப்படின்னு கேட்டேன். இல்லை ராமகிருஷ்ணன் அண்ணா, இந்த மாதிரி உங்களுக்கு பணம் கொடுக்க வந்தேன், உங்கள் பாக்கியை கொடுக்க வந்தேன், 2500 ரூபாய் நீங்கள் ஸ்டண்ட்டு அது பண்ணதுக்கு பாக்கி வவுச்சரில் கையெழுத்து போடுங்கன்னாரு. என்னென்ன இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லி தான் நான் வந்துருப்பேன், எதுக்குண்ணே அப்படின்னு. இல்லை இல்லை ராமகிருஷ்ணன் அண்ணே, நான் வந்து இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸுக்கு நடிகர்களுக்கு பணம் கொடுக்கல, ஒரு பணம் முடையாக இருந்தது இல்லையா, இது சின்ன ஒரு கேள்விப்பட்டு என்னை வந்து ராமாவரம் தோட்டத்துக்கு கூப்பிட்டாரு. நான் போய் பார்த்த உடனே யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் இந்த லிஸ்டெல்லாம் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். நான் உடனே என்ன பண்ணேன், எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய லிஸ்ட்லாம் எழுதி போய் கொடுத்தேன். எல்லா பணத்தையும் அப்படியே கொடுத்துட்டாரு. யார் யார் கொடுக்கணுமோ அந்த பணத்தை கொடுத்துட்டு எனக்கு உடனே கொடுங்கன்னு சொன்னார். அதனால் நான் என்ன பண்ணேன், இது எல்லாருக்கும் நான் நேரே போய் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக போய் அவங்கவுங்க வீட்டில் கொடுத்துட்டு வரேன். ஏன்னா இது இந்த பணத்தை நான் வச்சுருந்தேன் வச்சுக்கோ, நாளைக்கு வேறு எந்த செலவு பயன்பட்டு போச்சுன்னா தப்பாக போயிடும். அதனால தான் நான் வந்து இப்போ வந்து உங்களை ஒவ்வொரு வீட்டில் கொடுத்துட்டு வரேன். நான் இந்த நேரத்தில் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்காக என்னை வந்து என்னை வருத்தப்படுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொன்ன உடனே, அண்ணா அண்ணா என்னென்ன நீங்கள் பணம் ஓடியா போக போகுது, இந்த பணத்தை கொண்டு வந்து இந்நேரத்துக்கு கொடுக்குறீங்க, என்னென்ன நீங்கள் அப்படின்னு நான் மறுபடியும் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அசோக் அண்ணன் இந்த பாருங்கள் ராமகிருஷ்ண அண்ணன், இது வந்து இவ்வளோ நிலைமையிலையும் இவ்வளோ தெரிஞ்சு சின்னவர் என்னை கூப்பிட்டு இவ்வளோ தூரம் கொடுத்துருக்காருன்னா இந்த நான் தப்பாக பயன்படுத்தக்கூடாது. சின்னவர் கொடுத்த பணம் எந்த வழியிலையும் எந்த வகையிலையும் தப்பாக போயிடக்கூடாது. நாளைக்கு ஏதாவது நான் என்னை மீறி எனக்கு இருக்கிற இப்போ கஷ்டத்தில் ஏதாவது செலவு பண்ணிட்டு வச்சுக்கோங்க, கொடுக்க முடியாமல் போயிடும், அது அவருக்கு தப்பாக போயிடும், அவருடைய பேரை கெடுத்துரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் சொல்கிறாரு KP Ramakrishnan. இந்த மாதிரி MGRுடைய பெருந்தன்மையையும் அந்த உதவியை கொடுத்ததை அது எப்படியெல்லாம் அவர் வந்து அது வெளிப்படுத்துகிறார் பாருங்க அசோகன்றது. எனக்கு உண்மையிலே ரெண்டு பேரும் நினச்சி அப்படியே ஒரு கண் கலங்குற மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு. எவ்வளோ அற்புதமான மனிதர்கள் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அது மட்டும் இல்லை, அந்த படத்துக்கு அப்புறம் பாருங்கன்னா அதுக்கு படம் முடியும் போது கூட mgr தான் பண உதவி செஞ்சு படத்தை முடித்தார். அது மட்டும் இல்லை, டெக்னீஷியன் கொடுத்தாரு பாரு பணம், அதை விட்டுருங்க, கடைசியில் அவருக்கு சேர வேண்டிய சம்பள பாக்கி கூட அவர் பெற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த விஷயம் நிறைய பேர் தெரியாது அப்படின்னு பதிவு பண்ணுறாரு. சொல்லிட்டு ஜூலை மாதம் 1974 12ஆம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. பெரிய 100 நாள் ஓடின படம். அந்த காலத்திலேயே கிளாமர் அதிகமான படம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். திரு எஸ்.ஏ. அசோகன் கிறிஸ்துவராக இருந்தால் கூட அவர் வந்து கல்யாணம் பண்ணதை ஒரு பார்ப்பன லேடி தான் கல்யாணம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, mgr மட்டும் இல்லை, ஏசி திருலோகச்சந்தர் அவர் நான் ஆர்வம் செய்ய நிறைய சொல்லியிருக்கார். ஏசி திருலோகச்சந்தர், AVM Saravanan இவங்களெல்லாம் ஒரு நட்போட்டத்தெல்லாம் இருந்திருக்கிறார். அவருக்கு கொஞ்சம் சிவாஜி சாருக்கும் இவருக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு ப- ஒரு பகை உணர்ச்சி மாதிரி இருந்திருக்கிறாங்க அவங்க. அதெல்லாம் கூட சொல்லியிருக்காரு ஆரூர்தாஸ் ஐயா. ஆனால் குண நலன்களை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றி நான் கூசாமல் நான் சொன்ன பாருங்க, மிலரேபா சொன்னார் பாருங்க, தார்மீக மற்றவர்கள் அப்படி தான் பார்ப்பாங்க. ஏன்னா to the good the world appears குட்னு ஆங்கிலத்தில். நல்லவர்களுக்கு உலகம் முழுதும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபாரதம் கேட்டிருப்பீங்க நீங்கள். கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லுவார், தர்மரை கூப்பிட்டு நீங்கள் வந்து என் உலகத்தை எத்தனை கெட்டவன் இருக்கான் பார்த்துட்டு வாணுவார். துரியோதனன் வந்து போயிட்டு வருவான். போயிட்டு நீ எத்தனை நல்லவன் இருக்கான் பார்த்துட்டு வாணுவார். துரியோதனன் முதல்ல வந்துடுவான். வந்து ஒன்று பார்ப்பான். வந்த உடனே மாமா ஒருத்தர் கூட இங்கே நல்லவனே இல்லை, எல்லாம் கெட்டவங்கன்னுவான். பின்னால் வருவார் தர்மர், மாமா ஒருத்தர் கூட கெட்டவங்க இல்லை மாமா, எல்லாருமே நல்லவங்க மாமா அப்படின்னுவார். ஏன்னா அந்த பாட்டு சொன்ன பாருங்க, உலகம் ஆயிரம் சொல்லட்டும், அது அது ஒரு ஒரு இன்னொரு சென்ஸாக வரும். மயிலை பார்த்து கரடி என்பான், மானை பார்த்து வேங்கை என்பான், குயிலை பார்த்து ஆந்தை என்பான், அதையும் சில பேர் உண்மை என்பான். யானையை பார்த்த குருடரை போல் சிலர் என்னை பார்த்தால் என்ன செய்வேன், சிலர் என்னை பார்த்தால் என்ன செய்வேன். யானையை பார்த்த குருடங்க, ஆளுக்கு ஆள் தெரியுமில்லையா, குருடர்களெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு, ஒரு காலை பார்த்து மரம்னாங்க, இதை வந்து முரம்னாங்க, அது மாதிரி தெரியும் உங்களுக்கு நிறைய. அந்த மாதிரி இந்த யானையை பார்த்த குருடர் மாதிரி திரு MGRஐ பார்த்த குருடர்கள் இவங்கெல்லாம். நாங்கள் சொல்கிறீங்க அந்த டாக்டரெல்லாம் அவங்கெல்லாம் அப்படி தான் பார்ப்பாங்க. அதனால் இதை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. திரு MGRஉடைய குணநலனோ அவருடைய பண்பு நலனோ இத்தனை வருஷம் தாண்டி கூட 30 வருஷம் வாழ்ந்திருக்கிறார் கூடவே. யார் இந்த KP Ramakrishnan. அதை பாருங்கள், அந்த புத்தகத்தை படிங்க. அவர் எழுதின 2 புத்தகம் வந்திருக்குது, படிங்க. அற்புதமான அவருடைய விசுவாசம், MGRஉடைய குணநலன், அந்த பண்பு நலன், அவர் எவ்வளோ உயர்வான ஒரு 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 வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான்னு அப்போ தான் தெரியும் உங்களுக்கெல்லாம். அதனால் இதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். நல்லதையே பாருங்கள், நல்லதையே கேளுங்க. அதுதான் இந்த உலகத்துக்கு தேவை. கெட்டத்தை புறந்தள்ளுங்கன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.